வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நம்ம கடை பேர் சொல்லுங்கண்ணா.
அண்ணா, நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீநிவி டெக்ஸ்னா. நம்ம கடை பார்த்தீங்கன்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் லொக்கேட் ஆயிருக்குங்கண்ணா. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இருக்கிறதுலே டாப் பிராண்டடான பாலர் அப்படின்ற பிராண்டட்ல இருந்து நம்ம வந்து பியூர் காட்டன் நைட்டி பார்க்க போறோங்கண்ணா. ஏன் இது வந்து பக்கா பியூர் காட்டன் அப்படின்னா கொஞ்சம் கூட வந்து பாலிஸ்டே மிக்ஸ் பண்ணாத ஒரு பிராண்டட்னா. வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்கண்ணா, கலர்ஸ் நிறைய இருக்குங்கண்ணா. இதில் வந்து ஜிப் மாடல் இருக்குது, பட்டன் மாடல் இருக்கு. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு ஃப்ளெக்சிபிளோட இது இருக்குங்கண்ணா. நிறைய பேர் இன்னைக்கு வந்து வந்து பியூர் காட்டன் சொல்லிட்டு நம்ம வாங்குறோம், பட் அதில் வந்து பாலிஸ்ட் மிக்ஸ் பண்றாங்க. இதுல வந்து கொஞ்சம் கூட பாலிஸ்டே இல்லாத ஒரு பக்காவான சூப்பரான பிராண்டட் பாலர் அப்படின்ற பியூர் காட்டன் நைட்டி தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், எல் சொல்லிட்டு நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்போ ஸ்பெஷல் ஆடி ஆஃபரா பாத்தீங்கன்னா நம்ம ரீட்டைல்லையும் கொடுத்துட்டு இருக்கிறோம், ஹோல்சேல்லையும் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. நிறைய கலர்ஸ் இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா ரீட்டைல் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா நமக்கு முந்நூறு ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம வந்துட்டு இது வந்து பியூர் காட்டன் அப்படின்றதுனால இந்த பிரைஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா இது வேற எங்கேயுமே கிடைக்காத அளவுக்கு நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
இருங்க, நல்ல கலராக.
இப்போ எல்லா இதுலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்லாக் வந்திருக்குங்க. நம்ம கேட்லாக்ல இருக்கிற மாதிரி நம்ம வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ பாருங்க, ஒரு நைட்டி பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. பியூர் காட்டன் பக்காவா இருக்குங்க. லென்த்தும் நீங்க எதிர்பார்க்குற அளவுக்கு லென்த் இருக்கு. ரொம்ப டாலா இருக்கேன், ரொம்ப ஹைட்டா இருக்குன்றவங்களுக்கு நல்லா வந்து ஃபுல் லென்த்ல இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங்கும் சூப்பரா இருக்கும். ஜிப் மாடலையும் இருக்குங்க, பட்டன் மாடல் இருக்கு. நெக் சைஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டா இருக்கும், ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருக்கும். வந்துட்டு த்ரீ எக்ஸ்எல் யூஸ் பண்றவங்க கூட நம்ம டபுள் எக்ஸ்எல் யூஸ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருக்கும். Pure cotton L X L double XL சொல்லிட்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். கலர்ஸ் வெரைட்டிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து சூப்பரா இருக்குங்க. வந்துட்டு நிறைய மாடல்ஸ் இருக்கு, நிறைய கலர்ஸ் இருக்கு. கொஞ்சம் கூட சாயமே போகாதுங்க. நெக்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்ல இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா நம்ம கேட்லாக்ல எப்படி கொடுத்துருக்கோமோ சேம் அதே கலர்ல வந்திருக்குங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சூப்பரான கலர். இதெல்லாம் சாயம் போன்ற பயமே தேவையில்லைங்க. நம்ம ஸ்ரீநிதி டெக்ஸ்டைல்ல அப்படி பாத்தீங்கன்னா ஆடி ஆஃபருக்கு பாத்தீங்கன்னா வெறும் டூ டபுள் நைன், வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்குங்க. ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணும்போது வெறும் ரெண்டே நாளையில வந்து தமிழ்நாடு முழுக்க ஷிப்பிங் ஃப்ரீயோட டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் கலர்ஸ், இதெல்லாம் நமக்கு கிடைக்காதுங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ், இந்த மாதிரி மாடல்ஸ், இந்த கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காதுங்க. இப்போ நம்ம சேலம்ல லொக்கேட் ஆயிருக்கு நம்ம ஸ்ரீநிதி டெக்ஸ்டைல தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இதை பத்தி மேலும் ஏதாவது டீடைல்ஸ் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல ரெண்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். நீங்க ரெண்டுலையுமே தொடர்பு கொண்டு இதை பத்தின டீடைல்ஸ் இல்லை ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்றதா இருந்தாலும் பண்டில் டு பண்டில் இந்த மாதிரி பண்டிலாகவும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம், பண்டிலாகவும் நம்ம வந்து வாங்கிக்கலாங்க. அதாவது நிறைய கலர்ஸ் இருக்குங்க வந்துட்டு. இப்போ இதை நீங்கள் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் கொடுத்துருப்பாங்க. ரெண்டுலேயுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீநிதி டெக்ஸோடைய குரூப்பில் நீங்கள் ஜாயின் ஆயிருவீங்க. டெய்லியுமே இதனுடைய அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதில் ஜாயின் ஆகிட்டீங்கனாலே நீங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம், என்ன ப்ராடக்ட்ஸ் டெய்லியும் அப்டேட் ஆகிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் அப்படி நீங்கள் டெய்லி நீங்கள் உள்ள அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உள்ள வந்து இது எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, இது எப்படி வாங்குறது, இதனோட ப்ரைஸ் என்ன, எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அதிலே வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து ஹோல்சேல்லையும் பர்ச்சேஸ் பண்ணலாம், சிங்கிள் பீஸாகவும் பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்படி ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணும்போது இப்படி பண்டில் டு பண்டிலாகவும் நம்ம வந்து கொரியர் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸாக வேணாலும் இந்த மாதிரி நமக்கு எனக்கு சிங்கிள் பீஸ் நான் பா பார்க்குறேங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா சிங்கிள் பீஸாகவும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வெறும் வந்து ஜஸ்ட் டூ டபுள் நைன் தாங்க வந்துட்டு வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நமக்கு வந்து சிங்கிள் பீஸ் ரிட்டைலில் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ பியூர் காட்டனுங்க. பாலர் அப்படின்றது ஒரு நம்பர் ஒன் பிராண்டடுங்க வந்துட்டு பக்காவாக உங்களுக்கு பியூர் காட்டனில் கொஞ்சம் கூட பாலிஷே இல்லாமல் உங்களுக்கு கொடுக்குறாங்க. லென்த்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் லென்த்தில் கிடைக்கும். ரொம்ப டாலாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபுல் லென்த்லேயும் கிடைக்குங்க வந்துட்டு. ஸோ நெக்கும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஜிப் மாடல்லையும் இருக்குங்க வந்துட்டு. ஜிப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் வந்துட்டு. நல்லா ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் வந்துட்டு, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வந்து இருக்குங்க. ஸ்டிச்சிங்கும் நல்லா இருக்குங்க வந்துட்டு. பியூர் பக்காவான பியூர் காட்டனுங்க வந்துட்டு பாலர் அப்படின்றது. நம்ம ரீட்டைல் தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணிட்டு இருக்கோம். வெறும் டூ டபுள் நைனில் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. ரெண்டே நாளையில உங்களுக்கு ஹோம் டெலிவரி கிடைச்சிருங்க. ரீட்டைல் ப்ளஸ் ஹோல்சேல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் கலெக்ஷன்ஸ் ஏதாவது நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கூட ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வீடியோ கால் நம்ம அவைலபிலிட்டி பண்ணுவோங்க. பட் சிங்கிள் பீஸுக்கு வந்து குரூப்பில் அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் அதிலே டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா நம்ம ஷேர் பண்ணுவோங்க. வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் இமீடியட்டாக கனெக்ட் பண்ணலாம். Thank you.